வணக்கம். ஜெயங்கொண்டம் அருகே உள்ள உட்கோட்டை பகுதியில் தனியாருக்கு சொந்தமான வயலுக்குள் அமைக்கப்பட்டுள்ள மின்கம்பிகள் காற்றில் உரசியதால் ஏற்பட்ட விபத்தில் சுமார் பத்து ஏக்கர் நிலப்பரப்பில் தைலமர தோப்புகள் எரிந்து நாசம். அதிகாரிகள் அலட்சியமே தொடர் தீ விபத்துக்கு காரணம் என விவசாயிகள் வேதனை. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகில் உள்ள உட்கோட்டை தெற்கு வருவாய் கிராமத்தில் ஊருக்கு ஒதுக்குப்புறமான மானவாரி நிலப்பகுதியில் சில விவசாயிகள் பாசன வசதி இல்லாததால் தைலமர பயிரிட்டு விவசாயம் செய்து வருகின்றனர். இந்த தைல மரத்தோப்புகளுக்கு அருகில் சில தனியார் விவசாயிகள் அவர்களது வயல்வெளியில் பயன்படுத்துவதற்காக ஆழ்துளை கிணறு அமைத்து அதற்கு தமிழக அரசின் இலவச மின்சாரத்தை பெற்றுள்ளனர். அந்த இலவச மின்சாரத்திற்கு செல்லும் மின்பாதை தைல மர தோப்புக்கு வழியாக செல்வதால் தைல மரங்கள் மின்கம்பிகள் உரசி அடிக்கடி தீ விபத்து ஏற்படுவது வழக்கமாக உள்ளது. இந்த மின்பாதை அமைப்பதற்கு தொடர்புடைய விவசாய நிலத்திற்கு சொந்தக்காரர்களான தைலமர தோப்பு உரிமையாளர்களிடம் மின் வாரியம் சார்பில் எந்த அனுமதியும் பெறப்படவில்லை என பாதிக்கப்பட்ட விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த மின்பாதையில் மின்கம்பிகள் உரசிக் கொள்வதால் அப்பொழுது தீ விபத்தை ஏற்படுத்துகிறது. இன்று காலை பத்து மணி அளவில் உட்கோட்டை தெற்கு வருவாய் கிராமத்தை சேர்ந்த ராமதாஸ், ராஜசேகர், ஜெயபிரகாஷ், பாலச்சந்தர், பாலமுருகன், கலா, தேவதாஸ், வெங்கடாச்சலம் உள்ளிட்ட சில விவசாயிகளுக்கு சொந்தமான தைலமர தோப்பு வழியாக செல்லும் மின்பாதையில் மின்கம்பிகள் ஒன்றோடு ஒன்று உரசி ஏற்பட்ட தீப்பொறியின் காரணமாக தைலமர தோப்பில் தீ விபத்து ஏற்பட்டது. இதே பகுதியில் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு உட்கோட்டை வடக்கு வருவாய் கிராமத்தில் உள்ள தைலமர தோப்பு தீப்பற்றி எரிந்த நிலையில் மின்பாதைக்கு அருகில் உள்ள தைல மரங்களை மின்சார வாரிய ஊழியர்கள் வெற்றி அகற்றினர். அடுத்த இரண்டு நாட்களில் மீண்டும் மின் இன்று மின்பாதையில் உள்ள மின் கம்பிகள் ஒன்றோடு ஒன்று காற்றில் உரசி அதில் ஏற்பட்ட தீப்பொறியில் தீப்பொறியில் மரத்தோப்பில் விழுந்து பற்றி எரிந்தது. மக்கள் தீயை அணைக்க முயற்சி செய்து முடியாமல் தைலமர தோப்பு முழுமையாக எரிந்துவிட்டது. தைலமர மரக்காடுகள் முற்றிலுமாக எரிந்து நாசமாகிவிட்டது. இதில் இதில் அதிர்ச்சியடைந்த விவசாயிகள் செய்வதறியாது அப்பகுதி கிராம நிர்வாக அலுவலருக்கு தகவல் தெரிவித்தனர். தைலமர தோப்புக்கு உள்ள பகுதி வழியாக மின்பாதை அமைப்பதற்கு சம்பந்தப்பட்ட விவசாயிகளிடம் எந்த அனுமதியும் பெறாமல் மின்பாதை அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த மின்பாதையை மாற்று பாதையில் அமைக்க நடவடிக்கை எடுக்க அதிகாரிகள் மறுத்து வருவதாகவும் விவசாயிகள் தெரிவித்தனர். இதனால் தொடர்ந்து விவசாயிகள் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக வேதனை தெரிவித்தனர். மேலும் வயலில் செல்லும் மின்பாதையை மாற்றுப்பாதையில் அமைத்து தர வேண்டும் என கூறி தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடுவதாக தெரிவித்து தற்பொழுது காத்திருப்பு போராட்டத்தில் விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். இதுவரையிலும் எந்த அதிகாரியும் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் விவசாயிகள் அதிகாரிகள் வந்து மின்பாதையை மாற்றி அமைத்து தர உத்தரவாதம் கொடுத்தால் மட்டுமே காத்திருப்பு போராட்டத்தை கைவிட்டு செல்வோம் என கூறி பிடிவாதமாக பிடிவாதமாக காத்திருப்பு போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். டி என் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்.
என் பெயர் அன்பு கறிவளச்செல்வி. தட்சிணாமூர்த்தியோட மருமகனா.
செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எங்கள் வயக்காடு பதினஞ்சு ஏக்கர் எரிஞ்சு சாம்பலாக போயிடுச்சு. காரணம் மின்சாரம் தான். வயல் வழியாக மின் கம்பி போகக்கூடாது. அதை வந்து எங்களுக்கு இப்போ மாற்றுப்பாதை அமைச்சு கொடுக்கணும். நாங்கள் வந்து எஸ்டிமேட்டுக்கு செலவுக்கும் ஒத்துக்க மாட்டோம். இதை இபி ஆஃபீஸ்லேயோ காவல்துறையிலையோ எங்களுக்கு எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுக்கணும். நாங்கள் மேலே மேலே நடவடிக்கை எடுத்தாலும் எங்களை வந்து சாந்தப்படுத்திடுறாங்க. பேசி சரி பண்ணிக்கிங்க அந்த இதை தான் சொல்கிறாங்க. எங்களுக்கான தக்க நடவடிக்கை எதுவுமே எடுக்கலை. இன்னைக்கு பத்து மணிக்கு எனக்கு தகவல் கிடைச்சது, இந்த மாதிரி ஐயர் மாமா வீட்டு கொள்ளை எரியுது ஒடியாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் சமைக்க போனோம், நாங்கள் சமைக்க கூட இல்லை. ஆர்எஸ்வதி எரியுதுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் எல்லாருமே ஒடியாரோம். இங்கே வந்து பார்த்தா முற்றிலும் எரியுது. முப்பது பேர் நாற்பது பேர்கிட்ட அணைச்சி அணைச்சி பார்க்குறோம், எங்களால் அணைக்க முடியல. இது வந்து எரியறது உக்கோட்டை கொள்ளைக்காரங்க மட்டும்தான் எரியுது. காயனூர் கொள்ளையில் எந்த கொள்ளையும் எரியல. போர்க்காரங்க வந்து கொள்ளை இதே அவங்க ஊர் கொள்ளையாக இருந்தால் வந்து பார்வை போயிட்டு இருப்பாங்க. இங்கே வந்து எதுவுமே பார்க்கல. என்ன காரணம் ஏதுன்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு எரிஞ்சதும் இந்த மின்சாரத்தால் தான். மனு கொடுத்தும் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இதுக்கப்புறம் எங்கள் வயல்வெளி வழியாக மின் கம்பி போகக்கூடாது, மாற்று பாதை அமைக்கணும். எஸ்டிமேட்டு செலவு வந்து எங்களை ஏற்றுக்க சொல்கிறாங்க. பாதிச்சிருக்கு, பாதிப்படைஞ்ச நாங்கள் நஷ்டப்பட்டு திரும்பவும் நாங்கள் எஸ்டிமேட்டு செலவை எங்களால் ஏற்றுக்க முடியாது. ஒரு ரூபா கூட நாங்கள் தரமாட்டோம். எல்லாமே போர்க்காரங்க தான் ஏற்றுக்கணும். நாங்கள் வந்து நஷ்டஈடு கேட்கல, எங்களுக்கு வந்து பாதையை மாற்றி தான் கொடுக்கணும். பேர் அன்பு கரிவலர் செல்வி. எனக்கா ரெண்டு பசங்க இருக்குது சார். காலையிலேருந்து நாங்கள் இன்ன வரைக்கும் ச சமைச்சு சாப்பிடலை, ஒரு டீ கூட குடிக்கல. எங்களுக்கு ஆதங்கம் ஒரு வாரமாகவே இருக்குது. இதுக்கு மேலே மேலே ஸ்டெப் எடுத்து எங்களுக்கு எந்த ஒரு தீர்வுமே கிடைக்கல. கலெக்டர்கிட்டையும் மனு கொடுத்துருக்கோம், அதுக்கான தீர்வு எதுவுமே இல்லை. அன்னைக்கு வந்து ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட வந்து பேசி சரி பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்க. நலங்கிறவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நான் வர முடியாது, அந்த போரை நாங்கள் ஓடுனாலும் சரி ஓடலைனாலும் சரி நாங்கள் வரமாட்டோம், எங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிறாங்க. அவங்க எந்த தைரியத்தில் சொல்கிறாங்கங்கிறது தெரியல. அதனால எங்கள் வயல் வழி வழியாக மின் கம்பம் போகக்கூடாது. நாங்கள் எஸ்டிமேட் செலவு ஒரு ரூபா கூட ஏற்றுக்க மாட்டோம் சார். எங்கள் வீட்டிலலாம் ஒரு ரூபா ஒரு ரூபா சாப்பாடு கூட எங்களுக்கு இறங்கலை. நாங்களாம் வந்து சார் அவங்க மூணு மாதத்துக்கு ஒரு நாள் ஆறு மாதத்துக்கு ஒரு நாள் முதல்ல பார்க்குறாங்க போர்க்காரங்க. நாங்கள் வந்து ஆறு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் முதல்ல பார்க்குறோம். எங்களுக்கு ஆறு வருஷம் முதலீடு எங்களுக்கு போயிடுச்சு. இப்போ ஐயர் மாமாவுக்கு வந்து அஞ்சு டைம் எரிஞ்சிருக்கு, அஞ்சு டைமும் ஸ்டெப் எடுத்திருக்காங்க. ஆனால் அவங்க ஸ்டெப் எடுக்கிறத என்ன எதுனே கண்டுக்கலை, எந்த துறையுமே கண்டுக்கலை. என்ன காரணங்கிறது எங்களுக்கு தெரியல. அன்பு கரிவலர் செல்வி.
என்னுடைய பேர், அப்பா பேர் வந்து சாமிநாதன். உட்கோட்டை நடுத்தூரில் வசிக்கிறோம் நாங்கள். என்னுடைய விவசாய நிலத்தில் வந்து எங்களுடைய குறுக்கு எங்களுடைய விவசாய நிலத்தில் மின் மின் பாதை போகுது. எங்களுடைய அனுமதி இல்லாமல் எங்கள் அப்பா நாங்கள் எந்த ஒரு அனுமதியும் கொடுக்கல. அவங்களுக்கு அனுமதி இல்லாமல் மின் கம்பம் நட்டுருக்காங்க. நட்ட ஒரு பட ஐந்து ஆண்டு காலமாக இந்த மின் கசிவு நடந்துக்கிட்டு இருக்குது. தொடர் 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 கதையாக நடந்துட்டு இந்த மின் கசிவு ஒரு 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 ஆண்டு நடக்கும்போது நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்கோம். மனு கொடுத்தபோது பம்பு அது வந்து தனிப்பட்ட விவசாய பம்பு செட்டுக்கு தான் போகுது, வேறு எந்த ஒரு கிராமத்துக்கோ எதுக்கும் போகல இந்த மின் மின் பாதை. அவங்கள கூப்பிட்டு சமரசம் பண்ணுறேன்னு சொல்லி எங்களை தான் பேச விட்றாங்க. பேசிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, திருப்பி நாங்கள் போட்டது போட்டதான் நீ ஈவியில் போய் மோதி பார்த்துக்க, உன்னால் முடிஞ்சதை பாரு அப்படின்னு சொல்லி எங்களை மிரட்டுறாங்க.
மிரட்டிட்டு மாற்ற முடியாது, உங்களால் முடிஞ்சதை பாருங்க. பக்கத்துலேயே அரசு பொதுப்பாதை இருக்குது, அதில் மாற்றி மாற்றி கொடுத்தா எங்களுக்கு இந்த இந்த பாதிப்பில் நாங்கள் விடுபடலாம். அது மாற்றாத வரைக்கும் எங்களுக்கு வந்து இதே தொடர்கதையாக தான் நடந்துகிட்டு இருக்குது. இது வந்து அதாவது இன்றைக்கி தீ விபத்து ஏற்பட்டது.
என்ன நடந்துச்சு இன்னைக்கு?
இதே மாதிரி மின்சாரத்தினால எங்களுக்கு தீ விபத்து தான்.
எ எதில் தீ விபத்து நடந்துச்சு?
மின்சாரம் பாதிக்கப்பட்டதுனால தைல மரத்தில் தைல தோப்பு எரிஞ்சிட்டு இருக்கு. மின்சாரத்தால், மின்சாரத்துறையால் மின்சாரத்தால் தான் நடந்துட்டு இருக்கு. அது வந்து ஒரு முறை இரண்டு முறையில் ஐந்து முறை நடந்துருக்கு. ஐந்து முறைக்கு நான் மனு அதுக்கான காப்பி என்னிட்ட இருக்குது. ஐந்து முறை நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் இபி துறையில். ஐந்து முறை ஐந்து முறைக்கான ரெசிப்ட் என்கிட்ட இருக்குது. ஆதாரத்தோட வச்சுருக்கேன் நான், ஃபோட்டோ எடுத்திருக்கேன். அந்த ஃபோட்டோ ஆதாரமும் என்கிட்ட இருக்குது.
இன்றைக்கி என்ன நடந்துச்சு?
இன்றைக்கி தீ விபத்து இன்றைக்கி காலையில் பத்தரை மணிக்கு இந்த பம்பு செட்டுக்காரங்க தான் எங்களுக்கு தகவல் கொடுத்தாங்க. இது மாதிரி கொள்ளை பயிராகி எரிஞ்சிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி, மின்சாரம் கசிவு ஏற்பட்டு எரிஞ்சிட்டு இருக்குது. வந்து பார்த்துட்டு எல்லாரும் எங்கள் எங்கள் குழந்தை குட்டியோட வந்து அமைச்சு பார்த்தா எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல. காற்று சுழல் காற்று சுழற்றி அடிச்சது. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் அமைச்சு பார்த்துட்டு தான் நிருபர்கள் வந்தாங்க. பார்த்து நிருபர்கள் செய்து எங்களுக்கு அந்த மின்பாதை வந்து அந்த அதிகாரி சம்மந்தப்பட்ட இபி அதிக இபி அதிகாரிகள் வந்து எங்களுக்கு வந்து மாற்றுப்பாதை அமைச்சு மாற்றி தராத வரைக்கும் நாங்கள் இங்கேருந்து மாற போகிறோம். எங்களுக்கு வந்து உறுதிமொழி கொடுக்கணும், அவ்வளோதாங்க சார். வேறு எங்களுக்கு எதுவும் வேணாம். எங்களுக்கு பாதையை மாற்றி கொடுக்கறது உறுதிமொழி அவங்களுக்கு கொடுக்கணும். இது வந்து வயலில் போக வேணாம், போகக்கூடாது.
மின் கம்பம் வயல் வழியாக போகக்கூடாது.